எஸ்பிபி பாடிய முதல் பாடலா இது? குரல் சரியில்லை என விரட்டியடித்த தயாரிப்பாளர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எஸ்பிபி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகெங்கிலும் உள்ள பல கோடி இசை ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக இருந்தவர் எஸ்பி பாலசுப்ரமணியம். சினிமாவில் எத்தனையோ துறைகள் இருந்தாலும் அதில் முக்கியமாக கருதப்படுவது இசை. அந்த இசையில் மிகப்பெரிய சாதனையை படைத்தவர் பாலசுப்ரமணியம். தனது இனிமையான குரலால் அனைவரையும் தன் பக்கம் இழுத்தவர். பொறியியல் படிப்பை முடித்த பாலசுப்ரமணியம் இசைக்கருவியை முறையாக பெறவில்லை. பெரும்பாலும் சுயமாகவே இசை கற்றுக்கொண்டார். சிறு வயதிலேயே இசையின் உள்கூறுகளை மிக எளிதாக உள்வாங்கிக் கொள்ளும் திறமை பெற்றவராக இருந்தார் பாலசுப்ரமணியம். இவரை தமிழ் சினிமாவிற்கு முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் எம்.எஸ். விஸ்வநாதன். ஆனால் முதன் முதலில் பாடகராக அறிமுகப்படுத்தியவர் கோதண்டபாணி என்ற ஒரு இசையமைப்பாளர். படிக்கும் போதே அவ்வப்போது கச்சேரிகளிலும் பாடிக்கொண்டிருந்தார் பாலசுப்ரமணியம். அந்த சமயத்தில் ஒரு கச்சேரியில் பாடிக்கொண்டிருந்த போது கோதண்டபாணி அவரின் குரலை கேட்டு மெய்மறந்தார். கச்சேரி முடிந்தவுடன் பாலசுப்ரமணியத்திடம் கோதண்டபாணி, நீ சினிமாவிற்கு வந்தால் நான் உன்னை பின்னணி பாடகராக வாய்ப்பு தருகிறேன் என கூறினாராம். அதற்கு பாலசுப்ரமணியம், என் படிப்புக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாத வகையில் அமைந்தால் கண்டிப்பாக நான் பாட வருகிறேன் என கூறியிருக்கிறார். உடனே கோதண்டபாணி ஒரு பெரிய தயாரிப்பாளரிடம் பாலசுப்ரமணியத்தை அழைத்துச் சென்றாராம். அவர் ஒரு பாடலை பாட சொன்னாராம். இவரின் குரலை கேட்டதும் அந்த தயாரிப்பாளர், உன் குரல் மிகவும் குழந்தைத்தனமாகவும் ஒரு ஹீரோவுக்கு ஏற்ற வகையில் குரல் இல்லை என்று சொல்லி அவரை அனுப்பிவிட்டாராம். இது நடந்து 3 வருடங்கள் கழித்து கோதண்டபாணிக்கு திடீரென பாலசுப்ரமணியத்தின் ஞாபகம் வந்திருக்கிறது. உடனே தெலுங்கில் ஸ்ரீ ஸ்ரீ மரியதா ராமண்ணா என்ற ஒரு தெலுங்கு திரைப்படத்தில் முதன் முதலாக பாலசுப்ரமணியத்தை கோதண்டபாணி அறிமுகப்படுத்தினாராம். அந்த படத்தில் சோபன் பாபுவிற்காக பாலசுப்ரமணியம் ஒரு பாடலை பாடினாராம். அதுதான் பாலசுப்ரமணியம் பாடிய முதல் பாடல். இந்த சுவாரஸ்ய தகவலை பிரபல சினிமா தயாரிப்பாளரான ஆந்திராவை சேர்ந்த எஸ்பி பாலசுப்ரமணியத்தின் திறமையை கண்டு நீ தமிழ் சினிமாவில் பாட வேண்டும் என சொல்லி அவரை ஊக்குவித்தவர் பின்னணி பாடகி ஜானகிதான்.
சித்ரா லக்ஷ்மணன் கூறினார்.
அதன் பின் எம்.எஸ். விஸ்வநாதன் முதல் பல இசையமைப்பாளர்களை சந்தித்து எஸ்பிபி வாய்ப்பு கேட்டார். ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. அடிமை பெண் படத்தில் இடம்பெற்ற ஆயிரம் நிலவே வா பாடலை பாட எம்ஜிஆர் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தார். அதோடு ஜெமினி நடித்த சாந்தி நிலையம் படத்தில் இயற்கை என்னும் இளைய கன்னி பாடலை எஸ்பிபி பாடிவிட்டார். ஆனால் ஆயிரம் நிலவே வா பாடல் ஒளிப்பதிவு செய்யப்படுவதற்கு முன் எஸ்பி பாலசுப்ரமணியத்தின் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இருந்தபோதிலும் எம்ஜிஆர் எனக்காக காத்திருந்தார். உடல்நிலை சரியானதும் பதட்டமாக இருந்தாலும் அந்த பாடலை பாடி முடித்துவிட்டேன் என்று எஸ்பிபி அவர்கள் கூறியிருந்தார். உங்களுக்கு எஸ்பிபி அவர்கள் பாடிய எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எஸ்பிபி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.